தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவை கைப்பற்றுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுகவை கைப்பற்றுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுகவின் தலைவராக உள்ளார். அடுத்த கட்ட தலைவர் யார்? மு.க. ஸ்டாலினுக்கு பிறகு அடுத்த கட்ட தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அடுத்த வாரிசாக உதயநிதி களமிறக்கப்பட்டுள்ளார். ஆனால் உதயநிதிக்கு அரசியல் ஆர்வம் கிடையாது, அரசியல் சாணக்கியமும் கிடையாது. அவர் தலைமைச் செயலகத்துக்கே வருவது கிடையாது. அமைச்சரவை சம்பந்தப்பட்ட பணிகளில் கூட ஈடுபடுவது கிடையாது. ஐஏஎஸ் அதிகாரிகளை வீட்டிற்கு வரவழைத்து கோப்புகளில் கையெழுத்திடுகிறார். சமீப காலமாக அரசு நிகழ்ச்சிகளிலும் கட்சி நிகழ்ச்சிகளிலும் அவரை காண முடிவது கிடையாது. இந்த சூழ்நிலையில் மு.க. ஸ்டாலினுக்கு பிறகு திமுகவை யார் வழிநடத்துவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பணியை தன்னுடைய மருமகன் சபரீசனிடம் ஒப்படைத்துள்ளார். அதே நேரத்தில் கட்சி பணியையும் அவரிடம் ஒப்படைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தற்பொழுது துரைமுருகன் பொதுச் செயலாளராக உள்ளார். பொதுச் செயலாளரை நீக்க மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். அந்த பொறுப்பு சபரீசனிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. சபரீசன் துரைமுருகனை தொடர்பு கொண்டு தங்களுடைய ராஜினாமா கடிதத்தை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக ராஜினாமா கடிதத்தை கொடுக்கும்படி சபரீசன் தெரிவித்துள்ளார். அழுத்தம் கொடுத்து வருகிறார். துரைமுருகன் காலதாமதம் செய்து வருகிறார். செப்டம்பர் 15ஆம் தேதி புதிய பொதுச் செயலாளர் நியமிக்கப்பட உள்ளார். இந்த சூழ்நிலையில் சபரீசன் கை திமுகவில் ஓங்குகிறது. அடுத்த திமுகவின் வாரிசாக களமிறங்குகிறார் சபரீசன். திமுகவில் கட்சி பொறுப்பாளர்களை பலர் தன்னுடைய ஆதரவாளர்களாக மாற்றி வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் தேர்வு செய்யப்படும் திமுக வேட்பாளர்களில் பெரும்பாலானோர் தன்னுடைய ஆதரவாளர்களாக இருக்கும்படி அவர் பார்த்துக் கொள்கிறார். ஆகவே கட்சியும் ஆட்சியும் சபரீசன் கட்டுப்பாட்டுக்குள் செல்கிறது. சபரீசன் திமுகவை கைப்பற்றுகிறார்.